சருவும்படி வந்தன இங்கித மதனின்றிட அம்புலியும் சுடு தழல் கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி சைலங்கொழு மன்றல் பொருந்திய பொழிலின் பயில் தென்றலும் ஒன்றிய தடவஞ்சுனை துன்றி எழுந்திட தீரமாவே. இரவும் பகலந்தியும் நின்றிடு குயில் வந்திசை தெந்தன என்றிட இரு கண்கள் துயின்றிடலின்றியும் அயர்வாகி இவனெஞ்சுபதன் பதன் என்றிட மயல் கொண்டு வருந்திய வஞ்சகன் இனியுன்றன் மலர்ந்திலகுன் பதம் அடைவேனோ. திருவொன்றி விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிர் உண்டவன் எந்திசை திகழும் புகழ் கொண்டவன் வண்டமிழ் பயில் ஓர் பின் திரிகின்றவன் மஞ்சு நிறம் புனை பவன் மிஞ்சு திறம் கொளவென்றடல் செய்யதுங்க முகுந்தன் மகிழ்ந்தருள் மருகோனே. மருவுங்கடல் துந்திமியுங்குட முழவங்கள் குமின் குமினென்றிட வளமுன்றிய செந்திலில் வந்தருள் முருகோனே. மதியும் கதிரும் புயலும் தின மருகும் படி அண்டம் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பேருமாளே. வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பேருமாளே. வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பேருமாளே.